சரிம்மா, வந்தேன் பேரம்பத்திலாம் பார்த்தாச்சு. இப்போ ஒண்டியாக கிடப்பா, நான் ஊருக்கு கிளம்புறேன்.
நாம எதுக்கு மாமா போய் வர சொல்லணும்? மொபைலில் புக் பண்ணால் வீட்டுக்கே வந்துடும் ஆட்டோ.
மொபைலில் ஃபோன் பண்ணால் வீட்டுக்கே வந்துடுவானா?
ம், உங்கள் ஒரு ஆளுக்கு எதுக்கு மாமா ஆட்டோ?
அது மாதிரி வர சொல்லலாமா?
இருங்க, பைக் புக் பண்ணுறேன், பைக்கில் போயிருங்க.
பைக்கா? என்னம்மா சொல்கிற? பைக்கில் வந்து இட்டு போயிடுவாங்க.
ஆமாம் மாமா, இப்போலாம் பைக்கில் தான் வந்து போயிட்டு இருக்காங்க. ஓடிபி மட்டும் கரெக்டாக சொன்னால் போதும், நீங்கள் எங்கே போய் சேரணுமோ அங்கே கொண்டு போய் விட்ருவாங்க.
என்னம்மா ஓடிபின்ட்டு நான் எந்த ஓடிபி சொல்லுவேன்?
இது ஒரு நாலு நம்பர் மாமா, அந்த நம்பர் மட்டும் சொன்னால் போதும், உங்களை அழகாக கொண்டு போய் விட்ருவோம்.
அது என்ன நம்பருமா அது? அவ்வளோ முக்கியமான நம்பரா அது?
முக்கியமான நம்பர் தான் ஓடிபி நம்பர், அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக சொன்னால் போதும், வீட்டுக்கு போயிடலாம்.
சரி, அந்த நாலு நம்பர் தானே சொல்லணும். நம்ம என்ன துட்டாக கொடுக்க போகிறோம்? நம்பர் தானே? ஏம்மா நம்பர் சொன்னால் போதும் தானே?
போதும் மாமா, நம்பர் மட்டும் சொன்னால் போதும்.
போகும்போது எதனா மீனோ கறியோ ஒன்று வாங்கி போக வேண்டியது தான். நம்ம காசு இல்லை தானே போய் இறங்குறோம்.
நான் புக் பண்ணிட்டேன் மாமா, அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும்.
அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவாங்களா? ஏம்மா என் கையில் போனுக்குன்னு எதுவும் கிடையாது. ஏதோ நாலு நம்பர் சொல்ல சொல்கிற, நான் சொல்கிறேன். ஆனால் கரெக்டாக ஊட்டணும் கூடாது. எங்கன்னா எதுவும் விட்டானா கோவிந்தா என் கதி. அதுதான் பார்த்து கரெக்டாக சொல்லு, நான் அதே மாதிரி சொல்கிறேன்.
மாமா அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்பர் கரெக்டாக இருந்தால் போதும், கரெக்டாக கொண்டு போய் வீட்டில் விட்ருவாங்க.
சரி, துட்டு கூட வாங்காத அந்த நம்பர் வச்சு அவன் என்ன பண்ண போகிறான் தெரியலையே. சரி, நம்மளுக்கு லாபம் தானே, எதுவுமே விட்டா.
மாமா ஓடிபி நம்பர் சொல்கிறேன், கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு.
ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு. ஓகேம்மா, நான் கரெக்டாக சொல்லுவேன்.
மாமா லொக்கேஷன் கரெக்டாக போட்டேன், வண்டி வந்துடும், நீங்கள் பார்த்து பத்திரமா கிளம்புங்க. பசங்களை ஸ்கூல் விட்டு போய் உண்ண மாமா, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். நம்பர் மட்டும் கரெக்டாக சொல்கிறேங்க, பார்த்து பத்திரம்.
ஆ ஓகே,
ஆ நம்பர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு.
சரிம்மா, எனக்கு நல்லா தெரியும், நான் சொல்லிடுறேன்.
என்ன லொக்கேஷனை பார்த்தா போய்க்கினே இருக்குதே, நான் ஏரியானே தெரியலையா. பேசாமல் ஆர்டரை கட் பண்ணிடலாமா? இன்சென்டிவ் வேறு கட் பண்ணுறானுங்களா? சரி போய் தேடுவோம்.
கரெக்டாக அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சா, இன்னும் காணுமே.
மொட்டை காட்டில் ஒரு பேக் ஒன்று நின்றுக்குதே, இதுவா புக் பண்ணியிருக்கான்.
இவன் என்ன நம்ம சும்மா முறைச்சி போகிறான்? ஒரு காலம் அந்த பைக் என்ன இருப்பானோ? ஏம்மா நீ தானே ஏற்றிட்டு போகிறாளா?
ஏற்றிட்டு போகிற ஆளா? உன்னை தான் ஏன் படுக்க வச்சு ஏற்றிட்டு போனான்?
ஏம்பா என்ன சொல்கிறா? என்ன படுக்க வச்சுட்டு ஏற்றிட்டு போகிறாளுன்றா?
நீங்கள் பாட்டுன்னு ஏரி காடுன்னு எங்கன்னா நின்றுக்குன்னு புக் பண்ணிடுறீங்க. அதை தேடி வரத்துக்குள்ளே எங்கள் பாடு பெரும் பாடாக்குதுயா.
என்ன பண்ணுறது தம்பி, கஷ்டம்தான். இந்த நம்பர் சொன்னால் கரெக்டாக எடுத்து விட்ருவில்ல?
அதெல்லாம் கரெக்டாக சேர்க்க வேண்டிய இடத்துல எடுத்துன்னு போய் சேர்த்துருவோம். ஓடிபி நம்பர் சொல்லு.
ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு.
ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு. யோ நான் தப்புன்னு காட்டுதா?
ஐயோ, மருமத்தை தானே சொன்னான். ஏம்பா கரெக்டாக போடுப்பா, ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு.
ஓ ரெண்டு ஒன்று ரெண்டு டூவா? டபுள் ஒன் டபுள் டூன்னு சொல்லியா?
நீ படிச்சவன் உனக்கு தெரியுது, நான் படிக்கல எனக்கு தெரியல.
படிக்காதவன் தான் ஏன் உன்ன மாரி வீட்டில் இருந்துன்னு புக் பண்ணிக்கிறான். படித்தவன் நாங்கள் பாரு வண்டி எடுத்துன்னு நாய் மாரி திரிஞ்சு கிடக்குறோம் லொக்கேஷனை தேடின்னு.
ஏம்பா நம்பரை கரெக்டாக சொல்லிட்டேன், கரெக்டாக எங்கள் கொண்டு விட்டுடணும். அங்கே போய் பேச்சு கீச்சுலாம் மாறக்கூடாது.
சரியா சரியா, அதான் கரெக்டான நம்பர் சொல்லிட்டேன்ல, வந்து உக்காரு போகலாம் வா.
ஏம்பா மனசால எப்படி இருந்தாலும் மாறிடுறாங்க, பேச்சு ஒன்றா இருக்கணும். நீ எங்கனா விட்டேன் எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஆன்ற எழுத்து கூட தெரியாது. ஆ ஆ அப்புறம்
சரி உக்காரு உக்காரு உக்காரு,
இது அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஆ போப்பா.
போகலாமா?
ஆ போலாம். ஏம்பா கொஞ்சம் தள்ளி உக்காருப்பா, ரொம்ப இடுக்காக்குது வழிய சீட்டை.
யோ கம்னிரியா, இதுக்கு மேலே உக்காரணுன்னா ஹேண்ட் பிரேக் மேலே தான் ஏறி உக்காந்துன்னு போனேன் நான்.
ஆ ஆ நீ கனம் இல்லாத மெலிசா இருந்தா தானே.
ஆ அட கம்முன்னு வாப்பா. என்னப்பா வீட்டில் எவ்வளோ சொத்து பத்துக்குது? வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க?
சொத்து பத்தெல்லாம் ஒன்றும் குறையில்லப்பா. ரெண்டு பசங்க தான், ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. ஆ அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை.
ஆ
ஏப்பா கரெக்டாக தந்து விட்டப்பா, தேங்க்ஸ்ப்பா. போய் வாப்பா.
போய் வாவா.
என்ன தண்ணி கிண்ணி குடிக்கிறேன்னா
ஆ தண்ணி குடிக்கிறியாவா? இரு இரு தண்ணி குடிக்கலாம், பார்த்து சொல்கிறேன் இரு. நூற்றி மூணு ரூபா ஆச்சு. ரவுண்டா நூற்றி பத்து ரூபா போட்டு கொடுத்துருங்க.
என்னத்துக்குப்பா உனக்கு நூற்றி பத்து ரூபா போட்டு கொடுக்கணும்?
இவ்வளோ நேரம் சொகுசாக வண்டியில் உக்காந்துன்னு வந்தல்ல, அதுக்கு தான்.
அதுக்கு தான் நம்பர் சொல்லிட்டேன், அதுக்கு அதுக்கு துட்டு கேட்குறா?
யோ அது ஓடிபி நம்பர்யா, அதை சொன்னா தான் புக் பண்ணி உன்னை இட்டுன்னு வந்து விட முடியும்.
ஏம்பா நீ எத்தனைப்பா சொன்ன? நம்பர் சொன்னால் கரெக்டாக விட்டுருன்னு, கரெக்டாக விட்ட, கிளம்பு.
யோ எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிக்கிறீங்க? எத்தனை பேர்?
ஏம்பா என் மருமன் என்ன சொல்லிச்சு, நம்பர் சொன்னால் கரெக்டாக கூட்டம் விட்டுருவாங்கன்னு சொல்லிச்சு. அதே மாதிரி நானும் சொன்னேன், நீ அங்கேயும் சொன்ன. சொல்லிட்டா போதும் விட்டுருன்னு தான் சொன்னேன். பேச்சை மாறக்கூடாதுன்னு அங்கேயே சொன்னேன். இப்போ வந்து நீ பேச்சை மாறினா எனக்கு ஆண்ட்ர எழுத்து கூட தெரியாது. இதான் சொன்னதான் செய்வேன்.
எனக்கு ஆ தெரியும் ஈ தெரியலாம், அதெல்லாம் எனக்கு தேவையில்ல. எனக்கு ஃபஸ்ட்டு துட்டை வை, நூற்றி பத்து ரூபா.
என்னப்பா பொசுன்னு சட்டை பிடிச்சிட்டேன் நான் கடங்காரனா உனக்கு?
ஆமாய்யா கடங்காரன் தான்யா. எனக்கு நூற்றி பத்து ரூபா கொடுக்காத வரைக்கும் நீ எனக்கு கடங்காரன் தான்.
ஏ அரிசி மூட்டை என்னையா சட்டை பிடிச்சினா? ஐயோ வாங்கப்பா வாங்கப்பா எல்லாம்
ஏம்மா என்னப்பா என்னப்பா ஆச்சு?
என்ன
ஐ
வாங்கப்பா வாங்கப்பா.
பிரச்சனை?
ஏம்பா பெரியவரை ஏம்பா சொக்க பிடிக்கிற?
ஏமா இந்தாளா பெரிய மனுஷன் பிள்ளைக்கா பையம்மா.
இந்த ஊர்ல பெரிய மனுஷன் அவரு, நீ தான் பிள்ளைகா பையன்ற.
பாத்தியாண்டா என்ன பிள்ளைகா பையனை, என்னோட பவரை பாத்தியா?
யோ என்னயா காது போனது கண்ணு போனதெல்லாம் கூட்டின்னு வந்து காமெடி பண்ணிக்கிறியா?
ஏய், எங்க அம்மா பார்த்து நான் காது போனது கண்ணு போனதுன்ற, உனக்கு காது கண்ணுலாம் இப்ப காணாம போடும் பாக்குறியா?
ஏ தம்மாடே, எங்க ஏரியால வந்து எங்க அக்காவை குறை சொல்றியா? இன்னைக்கு கூட எங்க அக்காவை கொய்யா சண்டையில விட்டு போடுறா. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிக்கிறாரா. ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைடா எங்க அக்கா.
ஏமா உங்க அக்கா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினா எனக்கு என்ன ஆகுது, செகண்ட் ப்ரைஸ் வாங்கினா எனக்கு என்ன ஆகுது? ஃபர்ஸ்ட் என் வண்டியில வந்த காசை கொடுக்க சொல்லுமா இருந்தால.
வண்டியில காசா?
என்னய்யா பேங்க்ல கீங்கள திருடி வண்டியில எடுத்துன்னு வந்துக்கிறியா?
அட யாராவா நம்பர் சொன்னால் கரெக்டாக விடுன்னு என் மெருமு சொல்லிச்சு. நம்பர் சொன்னால் இவனும் செத்தானா இங்கே தான் வந்து விட்டுட்டான், காசை கொடுன்னு கேட்குறான்.
கேட்ட நம்பர் தான் சொல்லிட்டாங்கல்லப்பா, ஏன் செக்கு மாடு மாதிரி நிக்கிற? கிளம்பு.
ஆயா கம்னுரியா, உனக்கு இதை பத்தி தெரியாது, அது ஓடிபி நம்பர்யா.
ஓடிபி நம்பரா? ஏம்பா ஏம்பா ஓடிபி நம்பர் சொன்னேன்? பேங்க்ல ஆட்டையை கட்டி போட்டு போறான் பணத்தை.
ஐயோ ஏம்மா என்னம்மா சொல்கிறா, என் துட்டு ஆட்டே போடுவானா?
உன் துட்டு ஆட்டையை போடுவாங்கப்பா, மொத்தத்தையும் சுரண்டி எடுத்து போயிடுவான்.
ஐயா எத்தனை வாட்டி கவர்மெண்ட் ஃபோனில் சொல்லுது ஓடிபிலாம் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு, அதை மீறி சொல்லி வச்சுக்கிற உன் காசெல்லாம் நாம தான் புடி அவனை முத.
நான் வண்டிக்கு ஓடிபி கேட்டால் வேற எதுக்கோ கோத்து விடுதுங்களே, இதுங்களை எதனா பச்சிக்குதா இல்லையான்னு தெரியலையா.
ஹேய், அந்த காலத்துல எங்க அக்கா பெரிய படிப்பு படிச்சுக்குது. இன்னும் சும்மா அநேசமா சொல்லிட்டியா படிச்சுக்கிறாங்களா இல்லையான்னு.
ஏம்மா சரி அப்படின்னாம்மா பச்சிக்கிறாங்க உங்க அக்கா பெரிய கிளாஸு.
அந்த காலத்துல எங்க அக்கா ஒன்னாம் கிளாஸ் படிச்சுக்கிறாங்க.
ஒன்னாம் கிளாஸ் பாஸ் பண்ணிக்கிறேன் தெரியுமா உனக்கு?
ஒன்னாவது பச்சதுக்கே இவ்வளோ பெருமையாக சொல்லுதுங்களே, இன்னும் ரெண்டாவது மூணாவது பச்சிருந்தா என்ன பண்ணுங்களோ தெரியல.
டேய் நான் நம்பர் சொல்லும் போதே நீ ஓகேன்னு சொன்னதே எனக்கு டவுட்டு. என்னடா இந்த நம்பர் சொல்கிறோம் நான் விடுறேன்னு சொல்கிறேனே அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீ என் துட்டை நீ ஆட்டே போடுன்னு நினைக்கல. முதல்ல என் துட்டை கொடுத்துட்டு வண்டி எடு.
யோ நான் எதுக்கே துட்டு கொடுக்கணும்? நீங்கள் தான் எனக்கு துட்டு கொடுக்கணும்.
டேய், அக்கௌண்ட் நம்பர்லேருந்து துட்டு எடுத்தல்ல, நீ தான் காசு கொடுக்கணும், இல்லைன்னா தருமடி உன் ஓடு.
ஏம்மா நான் எந்த அக்கௌண்ட்லேருந்துமா காசு எடுக்க போகிறேன்? என் அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்னு தான் நானே இந்த வேலைக்கு வந்துக்கிறேன். நீ வேற சூழ்நிலை தெரியாமல் பேசிக்கிற.
ஏய், இவன் சரிப்பட்டு வரமாட்டான். வண்டி தள்ளி உள்ள விடுங்க. இவனை பிடிச்சி மத்தல் கட்டுங்க. இந்த சோறு தண்ணி கூட காட்டாதீங்க காசு கொடுக்குற வரைக்கும்.
ஏம்மா என்னம்மா சொல்கிற? வண்டி தள்ளி உழு உழு மரத்தில் கட்டுவீங்களா? ஆளை விட்டு சாமியே, நான் கிளம்புறேன்.
டேய் எங்கே ஓடுற வண்டி எடுத்துங்க? ஏமா நாலு அடி அடிமா.
ஏய், வண்டி எங்க தள்ளுற? வண்டியை விட்டு ஓடுறா, வாயிலே நாலு குத்து குத்துவேன்.
ஐயோ ஆளை விடுங்க.
ஏய், அவன் போனா போறான், வண்டியை எடுத்து உள்ள விடுங்கடா.
யாராண்ட வந்து நம்பர் கேட்பீங்க? டேய் இனிமேல் நம்பரை கேட்டு பாருங்கடா. இந்த வேலுக்கு அல்வா காட்டுறீங்களா? இதே மாதிரி காமெடி வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.